தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் வெளியான அன்பே ஆருயிரே படம் மூலம் அறிமுகமானவர் நடிகை நிலா. தொடர்ந்து ஜாம்பவான், லீ, மானாமதுர, காளை, ஜெகன்மோகினி உள்ளிட்ட படங்களில் நடித்தார். மேலும் தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மொழிகளிலும் ஒரு சில படங்களில் நடித்தார். கடைசியாக கில்லாடி படத்தில் நடித்து இருந்தார். நாற்பது வயதாகும் அவர் இதுவரை திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தார். தற்போது தனது திருமணம் பற்றி அறிவித்து இருக்கிறார். அதன்படி வரும் மார்ச் மாதம் ராஜஸ்தானில் திருமணம் நடக்க இருக்கிறதாம். இதற்கு ரசிகர்கள் தங்களது வாழ்த்துக்களை குவித்து வருகிறார்கள். முன்னதாக பட வாய்ப்பு பெரிதாக எதுவும் இல்லாததால் தனது தந்தையின் தொழிலை அவர் கவனித்து வந்தது குறிப்பிடத்தக்கது.